படிக்க ரொம்ப ஆசை, ஆனால் பண வசதி இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? இந்த பதிவு உங்களுக்காக தான். டுவெல்த் முடிச்சுட்டு மேலே படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்களுக்கு கல்வி கடன்றது ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்குது. எஜுகேஷன் லோன் பற்றிலாம் எங்களுக்கு தெரியும், ஆனால் எஜுகேஷன் லோன் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இனி அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கு பேங்க்குக்கு அலையணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி மேலதிகாரிகளையும் போய் பார்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. கவர்மெண்ட் இதுக்காகவே ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா W W dot Vidyalakshmi dot co dot ஐஎன்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் இல்லைன்னா யூனிவர்சிட்டியில் மெரிட் பேசிஸில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எஜுகேஷன் லோனுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. இதோட முக்கியமான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களோடதும் உங்களோட பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதோட உங்களோட அட்மிஷன் கார்டும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மெரிட் பேசிஸில் எந்த கோர்சஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் பிஜி படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த ஆஃபர் அப்ளிகபிள் ஆகும். முக்கியமாக ஏழரை லட்சம் வரைக்கும் கல்வி கடன் வாங்கினவங்களுக்கு எந்த ஒரு செக்யூரிட்டிஸும் அடமானமும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. உங்களோட பேரண்ட்ஸோட சிக்னேச்சர் மட்டுமே போதுமானதாக இருக்கும். நீங்கள் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் ஆப்ட் பண்ண ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கவுன்சிலிங்கில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த எஜுகேஷன் லோன் எலிஜிபிலிட்டி இருக்கும். ஒன்ஸ் எஜுகேஷன் லோனுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் படிக்கிற four years plus one year டோட்டலாக உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கால அவகாசம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் டைம் டியூரேஷன் கொடுக்குறாங்க நீங்கள் இந்த எஜுகேஷன் லோனை ரீபே பண்ணுறதுக்கு. இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பட்டனை தட்டுங்க. அதோட கஷ்டத்துலேயும் நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.